திருத்தொண்டர் தொகையடியார் பதம் போற்றி. வள்ளையவர் புராணக் கதை உலகறிய விரித்துரைத்து செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி. ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி. நாராண்ட வல்லடியாருக்கு அருள் புரிந்தருள் நந்தி நற்றாள் போற்றி. நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்த நிலத்தாள் போற்றி. சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செண்பகமது திருத்தாள் போற்றி போற்றி. எம்பிரான் இளையான்குடி மாறநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. கொண்டு வந்து மனை புகுந்து குலாபு பாதம் விளக்கி எமண்டு காதலின் ஆதனத்திலே வைத்து அர்ச்சனை செய்தபின் உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவைதிறத்தினுள் ஒப்பில்லா அண்ட நாயகர் தொண்டர் இச்சையுள் அமுதிசை அளித்துளார். தேடிய மாடு நீடு செல்வம் தில்லை மன்றினுள் ஆடிய பெருமானன்பர்க்கு ஆவன ஆகுமென்று நாடிய மனத்தினுள் நாயன்மார் அணைந்த போது கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவர கொடுத்து வந்தார். ஓம் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடின் அருமறை சிரத்தின் மேலா சிற்பர இந்தன. ஓம் திருச்சிற்றம்பலத்தின் பொற்புடங்கள் சிந்த பூங்கழல் போற்றி போற்றிந்தன கருளில் கடிந்துள்ள தெழுகின்ற ஞாயிறே போன்று நின்றன் நினைப்பற நினைந்தேன் நீயல்லால் பிறிது மற்ற இன்மை சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம் திருப்பெருந்துறை உறை சிவனே ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்று இல்லை யார் உன்னை அறிவிப்பாரே.
அம்மா, நீங்கள் ரெண்டு கையில் வாங்கிக்கோங்க. ஐயா போட்டதுக்கப்புறம் போடுங்க. ஐயா போட்டதுக்கப்புறம் நீங்களும் போடுங்க. ஐயா போடுங்க, அப்புறம் போட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் கையில் அள்ளிக்க அம்மா, போய் அங்கே போய் வாங்கிக்கோங்க.
தேவகி அம்மையுடன் அமர்ந்த நந்திகேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
போடுங்க மஞ்சள். அதுலேயே அள்ளி போடுங்க.